அனைவருக்கும் நட்புடன் எனது அன்பான காலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, தேனி மாவட்டம் கம்பம். கம்பத்திலிருந்து சரியாக 7வது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள 47 ஏக்கர், 20 ஏக்கர் விவசாய தரிசு நிலமாகவும் 27 ஏக்கர் தென்னை விவசாயம் செய்யும் நிலமாகவும் உள்ளதுங்க. இதில் செவ்வழனி மற்றும் பச்சை இளநி விவசாயம் வந்துட்டு 27 ஏக்கரில் உங்களுக்கு ரொம்ப அருமையாகவே வந்துட்டு நடக்குதுங்க. அது மாத்திரம் இல்லாமல் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 3 ஃப்ரீ சர்வீஸ், 3 போரு, ஒரு தண்ணீர் தொட்டி, ரொம்ப அழகாக சூப்பராக அமைச்சிருக்குங்க. நல்ல வருமானம் தரக்கூடிய இடம். இந்த ஏரியாவில் வந்துட்டு இந்த இடத்த வந்துட்டு விசாரித்து பார்த்து இந்த விலையை கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. இந்த ஏரியாவை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா குழி கணக்கு தான், சரிங்களா? ஒரு குழி வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா 17 லட்சம், 20 லட்சம், 25 லட்சம் தரிசே போய்கிட்டு இருக்குங்க. அது ரொம்ப வருமானம் தரக்கூடிய ரொம்ப ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டான விலையில் இருக்கிற ஒரு அழகான தென்னந்தோப்புங்க. ஒரு ஏக்கரின் விலை 17 லட்சம் ரூபாய். இது முடிவான விலை அல்ல. இந்த விலையிலிருந்து உங்களுக்கு சிறிதளவு குறைத்து பேசி வாங்கி தரப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெளிவான விளக்கங்களுடன் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய தொலைபேசி எண் மற்றும் இந்த தென்னந்தோப்பை பற்றின விவரத்தை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.